நமோ ஆப், நரேந்திர மோடி ஆப் பாரதத்தில் உள்ள ஒவ்வொரு இந்திய மக்களும் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டிய செயலிதான் நமோ ஆப். பாரத பிரதமர் அவர்களுடைய அன்றாட நிகழ்வுகள், புத்தம் புதிய திட்டங்கள் நமோ செயலி மூலம் தெரிந்து கொள்ளலாம். பாரத பிரதமர் அவர்களுடைய மனதின் குரல் நிகழ்ச்சி மாதம் ஒரு முறை நடைபெறும். அதையும் நமோ ஆப் மூலம் காணலாம். நமோ ஆப்பை பதிவிறக்கம் செய்து உள்ளே செல்லும்போது உங்களுடைய பெயர், மின்னஞ்சல், தொலைபேசி எண் எல்லா விவரங்களையும் தெளிவாக பதிவு செய்து உள்ளே சென்று இந்த நமோ ஆப் மூலம் நிறைய தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். நமோ ஆப் மூலம் ஒவ்வொரு பாஜக நிர்வாகிகளும் மக்களிடம் நமோ ஆப் பற்றி எடுத்து கூறி ஒவ்வொரு மக்களுடைய தொலைபேசியிலும் இதை பதிவிறக்கம் செய்து அவர்களுக்கு இதை பற்றி தெளிவாக எடுத்து கூற வேண்டும். செயலி மூலம் பாரத பிரதமர் அவர்களுடைய பிஎம்ஓ அலுவலகத்துக்கு நம்மளுடைய திட்டங்களை பற்றி தகவல்கள், ஏதேனும் புகார்கள் தாராளமாக நமோ ஆப் செயலி மூலம் நாம் அனுப்பலாம். நமோ ஆப் உள்ளே நமோ டிவி என்ற ஆப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. பாரத பிரதமர் அவர்கள் அன்றாட நிகழ்வுகளில் அவர் பேசக்கூடிய காணொலியை இந்த நமோ செயலி மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். நமோ செயலியை ஒவ்வொரு இந்திய மக்களும் பதிவிறக்கம் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.